March 12. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. நண்பர்கள் மற்றும் எதிரிகள். இன்றைய வேதாகம பகுதி ரோமர் 12 வசனங்கள் 17 முதல் 21 வரை. ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளைச் செய்ய நாடுங்கள். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடங்கொடுங்கள். அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனங்கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானங்கொடு. நீ இப்படிச் செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. குறிப்பு வசனம்: கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். ரோமர் 12:18. அறிஞர் கென்னத் இ. பெய்லி சர்வதேச கூடுகையில் ஒரு வித்தியாசமான போக்கை பின்பற்றிய ஒரு ஆப்பிரிக்க நாட்டின் தலைவரை பற்றி கூறினார். அவர் இஸ்ரேலுடனும் அதைச் சுற்றியுள்ள நாடுகளுடனும் நல்ல உறவை ஏற்படுத்தினார். இந்த ஆபத்தான சமநிலையை அவரது நாடு எவ்வாறு கையாள்கிறது என்று யாரோ அவரிடம் கேட்டபோது அவர், எங்கள் நண்பர்களை நாங்கள் தேர்வு செய்கிறோம், எங்கள் எதிரிகளை எங்களுக்காக தேர்ந்தெடுக்க எங்கள் நண்பர்களை நாங்கள் அனுமதிப்பதில்லை என்று பதிலளித்தார். அது புத்திசாலித்தனமானது மற்றும் யதார்த்தமான நடைமுறை. அந்த ஆப்பிரிக்க நாடு சர்வதேச அளவில் முன்மாதிரியாக இருந்ததைப் போல பவுல் தன் வாசகர்களும் தனிப்பட்ட விதத்தில் செய்ய ஊக்குவித்தார். கிறிஸ்துவால் மாற்றப்பட்ட வாழ்க்கையின் குணாதிசயங்களைப் பற்றிய நீண்ட விளக்கத்தின் மத்தியில், கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள் என்றார். நாம் பிறரிடம் கொண்டிருக்கும் உறவின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும்படி நம் எதிரிகளை நாம் நடத்தும் விதம் கூட தேவன் மீதான நமது நம்பிக்கை மற்றும் சார்ந்திருப்பை வெளிப்படுத்துகிறதென வலியுறுத்துகிறார். எல்லோருடனும் சமாதானமாக வாழ்வது எப்போதும் சாத்தியமாகாது. ஆகையால்தான் பவுல் கூடுமானால் என்கிறார்.
ஆனால் தேவனுடைய ஞானம் நம் வாழ்க்கையை வழிநடத்த அனுமதிப்பதே இயேசுவின் விசுவாசிகளாகிய நமது பொறுப்பு. அதனால் நம்மை சுற்றியுள்ளவர்களோடு சமாதானம் செய்பவர்களாக நாம் உறவாடுகிறோம். சமாதான பிரபுவை கௌரவிக்க இதைவிட வேறு என்ன வழி இருக்க முடியும்? சமாதானத்தோடு வாழ நீங்கள் எங்கு போராடுகிறீர்கள்? முன்வந்து சமாதானம் செய்பவராக எதிர்மறையான உலகில் எவ்வாறு இரக்கத்தை விதைப்பீர்கள்? அன்புள்ள அப்பா, நான் உமது எதிரியாய் இருந்த போதிலும் என்னை சிநேகிதன் என அழைத்தீர். சமாதானம் பண்ணவும் அதன் மூலம் மற்றவர்களுக்கு உம்முடைய தயவை காட்டவும் எனக்கு உதவும். ஆமென்.